அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் வந்து கைகளிலும் சில இடங்களில் வந்து சில வளையங்களை அணிந்து கொள்கிறார்கள். வெள்ளியிலான வளையங்களை அல்லது ரப்பரிலான வளையங்களை அணிகிறார்கள். இதுக்கு மார்க்கத்தில் வந்து கூடுமா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு வந்து ஒரே ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். என்னவென்றால் மோதிரம் அணிவது. ஒரு ஆண் விரும்பினால் வெள்ளியிலான ஒரு மோதிரத்தை வந்து அணிந்து கொள்ளலாம். இதுக்கு மார்க்கத்தில் வந்து அனுமதி இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளியிலான மோதிரத்தை அணிந்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் அணிந்திருக்கிறார் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த மோதிரம் என்பதுதான் ஆண்களுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு அவர்களுக்கு பொதுவாக தங்கம், வெள்ளி போன்றவற்றை அனைத்தையும் அணிவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர சில ஆண்களை பொறுத்த வரைக்கும் கைகளிலே சில வளையங்களை அணிந்து கொள்வார்கள். அதே போன்று வேறு சில கழுத்துகளிலும் போட்டுக்கொள்வார்கள். இது வந்து ஒரு ஆண்களுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டது அல்ல. காரணம் என்னவென்றால், ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் பெண்களை போன்று எந்த விதமான ஆபரணங்களும் அணியக்கூடாது. இப்போ நம்ம கைகளில் வளையம் அணிவது பெண்கள், காப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபரணத்தை பெண்கள் அணிவார்கள். மாலை என்று சொல்லக்கூடியதை பெண்கள் தான் அணிவார்கள். நாங்கள் இஸ்லாமிய வரலாறுகளில் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை பற்றி சொல்கிற போது அந்த பெண்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவருடைய கழுத்துகளிலும் காதுகளிலும் இருந்த ஆபரணங்களை அணிந்து கலட்டி சதக்காவாக கொடுத்திருக்கிறார்கள். ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் சபித்தார்கள். யாரை சபித்தார்கள்? ஆண்களுக்கு உவப்பாக இருக்கிற பெண்களையும் பெண்களுக்கு மாதிரியாக உவப்பாக இருக்கிற ஆண்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார். முத்தஷப்பிஹாத் பிர்ரிஜால் சொன்னார்கள். ஆண்களை போன்றிருக்கின்ற பெண்களும் முத்தஷப்பிஹூன பின் நிசா, பெண்களை போன்றிருக்கிற ஆண்கள். அப்போ இது எதை சொன்னாங்கன்னா, ஆண்கள் பயன்படுத்துவதை பெண்கள் பயன்படுத்துவதும் பெண்கள் பயன்படுத்துவதை ஆண்கள் பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டிருக்கு. இது பொதுவாக உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு விதி. ஆண்கள் எதனை அணிய வேண்டும், பெண்கள் எதனை அணிய வேண்டும் என்கிற விடயங்களை நாங்களும் அதை பின்பற்ற வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் இப்படியான வளையங்கள் அணிவது, கழுத்திலே மாலைகள் அணிவதெல்லாம் மார்க்கத்தில் வந்து ஆண்களுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் வந்து கைகளிலும் சில இடங்களில் வந்து சில வளையங்களை அணிந்து கொள்கிறார்கள். வெள்ளியிலான வளையங்களை அல்லது ரப்பரிலான வளையங்களை அணிகிறார்கள். இதுக்கு மார்க்கத்தில் வந்து கூடுமா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்